வணக்கம், இது Vannam Magalir Aadai Anigalan Angaadi. வண்ணம் உமன்ஸ் வேர்ல்டுங்கிற பேரில் நாங்கள் யூடியூப் சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்டு வரோம். எங்களோட கடையோட அட்ரஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, சென்னை கிழக்கு தாம்பரம் மேடவாக்கம் போகிற வழியில் சந்தோஷ்புரம் சிக்னலுக்கு பக்கத்தில் ரூபி எலைட், அதுக்கு பின்னால் தான் எங்களோட கடை இருக்குது. இன்றைக்கி நான் காமிக்க போகிறது நைட்டிஸ். நைட்டிஸ்னால் நீங்கள் வழக்கமாக வந்து 230 250 அப்படி பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த வாங்குவீங்க இல்லையா, அந்த மாதிரி நைட்டி இல்லாமல் இது கொஞ்சம் குவாலிட்டியான நைட்டி. 399 ப்ளஸ் ஷிப்பிங். ஏன் 399 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள், இதோட பைப்பிங் வந்து அவ்வளோ அழகாக ரொம்ப அருமையாக ஒரே சீராக வந்திருக்கும். இதோட பைப்பிங் அவ்வளோ அழகாக தைச்சிருப்பாங்க. அதோட ஸ்டிச்சிங்கே பார்த்தீங்கன்னா இந்த நைட்டியோட ஸ்டிச்சிங்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏனோ தானோன்னு இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக தைச்சிருப்பாங்க இந்த நைட்டியோட இதை ஸ்டிச்சிங். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே சின்னதாக பைப்பிங் எல்லாமே இதில் வந்திருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதோட துணியோட தரம், அதனால தான் வந்து இதை வந்து 399க்கு இதை சேல் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது எக்ஸல்னாக்கா டபுள் எக்ஸல் இருக்கிறவங்க கூட இது நீங்கள் போட்டுக்கலாம். டபுள் எக்ஸல்காரங்க இது தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். டிசைன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் டிசைனுங்க இது. இங்கே பாருங்கள், டிசைன் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும் இது பார்க்குறதுக்கு. இது வந்து நேவி ப்ளூ, இது ஒரு கலர் வந்து நேவி ப்ளூ. இது ஃபேட் ஆகாது, கலர் போகாது, எதுவுமே கிடையாது. ஏன்னா நீங்கள் விலை கொடுத்து வாங்குறதுனால. இது பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ரெட் கலர் சின்ன சின்ன ஃப்ளிட்ஸ் இருக்கும். பைப்பிங் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். பட்டன் முன்னால் பட்டன் இருக்கும். நிறைய பேர் பட்டன் தான் கேட்குறீங்க, ஜிப்பு வேண்டாங்க பட்டன் வேணும்னு கேட்குறீங்க. அதனால் பட்டன் கொண்டு வந்திருக்கிறோம். இது ஒரு கலர் ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக்கு. நிறைய பேர் பிளாக்கு விரும்பிகளாக இருக்கிறீங்க, அதனால் பிளாக்கில் கொண்டு வந்திருக்கோம். 399. ரெண்டு வாங்கினீங்கனாக்கா ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் நான் காமிக்க போகிற எந்த நைட்டியில் ரெண்டு வாங்கினாலும் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். நைட்டியில் உங்களுக்கே தெரியும் லாபமே வராதுன்னு சொல்லி, ரொம்ப சொற்ப லாபம்தான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரியல் கலர் தான். அதில் என்ன கலர் காமிக்குதோ அதே தான் ப்ரௌன் கலர், காப்பி கலர். அடுத்து இதுலேயே வந்து டிசைன் மட்டும் வேறு, சேம் அதே தான் மாடல், டிசைன் மட்டும்தான் வேறு வேறு வருது. இங்கே பாருங்கள், 399. அடுத்து பிளாக் இதுலேயே. அடுத்து பார்த்தீங்கன்னா மெரூன்.
இன்னொன்றும் பிளாக் வருது. மொத்தம் 8 கலர்ஸ் இருக்குங்க இதில். நீங்கள் உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதுலேயே வந்து 3999லேயே இன்னொரு மாடல் இது. இது பாருங்கள், ரொம்ப நல்ல கலர் இது. நல்ல டார்க்கு, இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு நல்ல கலர், டார்க் பிங்க்குன்னு சொல்ல முடியாது, குங்கும கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலர். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா XXL, XL தான், ஆனால் XXL போடுற அளவுக்கு பெருசு இது. பார்த்துக்கோங்க, அகலம் வந்து நல்ல அகலமாக இருக்கும். துணி அவ்வளோ நல்லாயிருக்கும். மாடல் அவ்வளோ டிசைன் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல டிசைன் இது. இந்த டிசைன் வந்து உங்களுக்கு போகவே போகாது. நீங்கள் வாஷிங் மிஷினில் கூட நீங்கள் போட்டுக்கலாம், போகவே போகாது. இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா லைட் பிங்க்கில் வந்து பேபி பிங்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து ஒரு கலர். அடுத்தது எல்லோவில் வந்து ஒரு கலர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இந்த நல்ல டார்க் பாசிப்பயிறு கலர் இது. இது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வயலட் கலர். 399 இது. நீங்கள் எங்கேயுமே இந்த மாதிரி பார்த்துருக்க முடியாது இந்த டிசைன்ஸை. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து 425. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னாக்கா 425. இந்த கிளாத்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிளாத்து இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். XL XXL தாராளமாக போடலாம் இதை. ஸ்டிச்சிங் அதே நான் முதல்ல சொன்ன மாதிரியே தான், ஸ்டிச்சிங் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து பைப்பிங் வந்து அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க. கிளாத் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டிச்சிங் வந்து நான் உங்களுக்கு ஸ்டிச்சிங்காக தான் நான் சொல்கிறேன், நான் அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. இது ஒரு கலர் 425. ரெண்டு வாங்கினீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். இதில் எந்த நைட்டி ரெண்டு வாங்கினாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது ஒரு கலர். இது பாருங்கள், இது ஒரு கலர். கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகலைங்க, சேம் அதே வீடியோவில் என்ன கலர் காமிக்கிறேனோ அதான் காமிக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கலர் என்ன கலர்னு சொல்லவே முடியாது, ஆஷ் கலர் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே வந்து 435, சாரி 425ன்னு சொன்னோன்னா 435. 435ல் இது ஒரு மாடல். இது இங்கே பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
பிளாக்கு நிறைய போகுது. பிளாக் வந்து ஒரு 10 இருந்ததுன்னா 2 நாளைக்குள்ளார போயிடுது. அதனால் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் பிளாக் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா சேம் ரேட்டு தான், டிசைன் தான் வேறு. இதில் 2 வாங்கியிருக்கேன் நான். இங்கே பாருங்கள், உங்களுக்கு எந்த நைட்டி பிடிச்சிருக்கோ, அந்த நைட்டி வாங்குங்க. என்னோடய சேனலுக்கு வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.